சின்னையாவோட கல்யாண போட்டோவை நான் இங்க மாட்டணும்னு நினைச்சம்மா. ஆனா இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைக்கவே இல்லை.
சின்ன தம்பி, கண் கலங்காத. நீ தானே சொன்ன முத்து இங்கதான் நம்மள பாத்துக்கிட்டே இருக்கான்னு. அவன் இருக்கான்டா, அவன் நம்ம கூடவே தான் இருப்பான். அதனாலதான் போட்டோல பிறப்பு இறப்பு தேதிய போடக்கூடாதுன்னு சொன்னேன். துளசி, நீயும் கலங்க கூடாத. முத்து உயிரோட இருந்து நம்மள பாக்குற மாதிரியே இல்ல. அந்த சிரிப்புல உசுர் இருக்கு பாரு. அவன் இருக்கான் துளசி. நம்மள விட்டுட்டு அவனால போக முடியாது. உனக்கு ஏதாவது கஷ்டம்னா என்கிட்ட சொல்ல தயக்கமா இருந்தா கூட நீ முத்துக்கிட்ட சொல்லு. அவன் உனக்கு எப்பவுமே துணையா இருப்பான்.